Friends, welcome back to our channel Toppers Education. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tenth standard S S L C public எக்ஸாமுக்கான result date அஃபிஷியலாக நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும், பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் அமைந்துள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம் அங்கே வந்து வெளியிட போகிறாங்க காலை ஒன்பது முப்பது மணிக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. T N results dot N I C dot in, D G E dot T N dot G O V dot in, அதுக்கப்புறம் T N results dot DigiLocker dot G O V dot in அப்படின்ட்டு ஒரு மூணு வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டைரக்ட் லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனுக்கும் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, ஓகேவா? இது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டு தான். ஸோ லிங்க் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் போடுறோம், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டென்த்து லெவலில் வந்து யார் யாரெல்லாம் நிறைய எங்கெங்கே மார்க்ஸ் எடுத்திருக்காங்க, டிஸ்ட்ரிக் வைஸ் என்ன மார்க் எடுத்திருக்காங்க, டாப் மார்க்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறோம். Thank you.